S P கலியமூர்த்திக்கே தண்ணி காட்டியிருக்காங்க ஒரு கேரள பெண். அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சிறப்பான அனுபவத்தை பத்தி சொல்லியிருக்காரு. மூணு தடவை தங்கப்பதக்கம் வென்றிருக்காரு எஸ்பி கலியமூர்த்தி. இவருக்கு கீழே ஒரு சின்ன துளி புள்ளி அடிப்படையில ரெண்டாவது இடத்தை பெற்று வெள்ளி பதக்கத்தை கேரள மாநிலத்தை சேர்ந்த அச்சுதன் நாயர் அப்படிங்கிற ஒருத்தர் வாங்கியிருந்தாரு. ஆனா அவரு அனுபவத்திலையும் சரி வயசுலயும் சரி எஸ்பி கலியமூர்த்தியை விட திறமையானவர்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்டவரே ஒரு சில புள்ளிகள் அடிப்படையில எஸ்பி கலியமூர்த்தி கிட்ட தோத்துட்டாரு. ஆனாலும் ஒரு சின்ன வார்த்தை கூட சொல்லாம அவரு அப்படியே திரும்பி போயிட்டாரு. நாலாவது தடவை எஸ்பி கலியமூர்த்திக்கு துப்பாக்கி சுடுதல் போட்டி நடைபெற்றிருக்கு. அப்போ இவரோட போட்டி போட்டது ஒரு பொண்ணு. பொண்ணு தானே அப்படின்னு அசால்ட்டா இவரு டாஸ்லாம் வேணாம் அப்படி போய்க்கலாம் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. ஆனா அந்த பொண்ணு தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதுல எஸ்பி கலியமூர்த்தியை விட கணக்கச்சிதமா துல்லியமா ஷூட் பண்ணிருக்காங்க. இதை பார்த்து இவருக்கே ஷாக் ஆகி நம்ம டாஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அந்த பெண் உங்களுக்கு உங்க திறமை மேல நம்பிக்கை இருந்தா அப்படியே விளையாடுங்க அப்படின்னு தெனாவட்டா சொல்லியிருக்காங்க. இவருக்கும் கொஞ்சம் ஈகோ கிளாஷ் ஆகி இல்ல டாஸ்லாம் வேண்டாம் அப்படி விளையாடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இவரு தொடர்ந்து மூணு தடவையும் அந்த பெண் கிட்ட தோத்து போன உடனே இவருக்கு ஒரு மாதிரி ஆகி துப்பாக்கி அப்படி கீழே வச்சு திரும்பி நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப துப்பாக்கியை எடுத்துட்டு போய் அந்த பெண் இவர் கையில கொடுத்து இவரை பார்த்து சல்யூட் அடிச்சிருக்காங்க. அப்ப அப்ப எஸ்பி கலியமூர்த்தி சொல்லியிருக்காரு, என்ன பார்த்து ஏமா நீ சல்யூட் அடிக்கிற, நீ தான் ஜெயிச்சிருக்க, நியாயமா பார்த்தா நான் தான் உன்னை பார்த்து சல்யூட் அடிக்கணும் அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த பொண்ணு சொல்றாங்க, என்கிட்ட தோத்து போனதுக்கெல்லாம் நீங்க கொஞ்சம் கூட வருத்தப்படக்கூடாது, ஏன்னா உங்ககிட்ட மூணு தடவை தங்க பதக்கத்தை பறி கொடுத்த அச்சுதன் நாயருடைய மகள் தான் நான் அப்படின்னு சொல்லி அசத்திருக்காங்க. இதனால ஒவ்வொருடைய வாழ்க்கையிலுமே அந்த தோல்வி வெற்றிங்கிறதுலாம் வந்துட்டு ஒரு சில நேரம் வரும் போகும். ஆனா அதை வச்சு எதையுமே டிசைட் பண்ணக்கூடாது அப்படிங்கறத அவர் சொல்லியிருக்காரு.